ஹலோ, காலை வணக்கம். காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கலாம்னு சொல்லி டைம் வச்சுட்டு நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். பட் ஆனால் எந்திரிச்சு வேக வேகமாக வீடை வந்து மாஃப் போட்டுட்டு வேக வேகமாக போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். மாஃப் போடும்போது சுடுதண்ணி காய வச்சுட்டேன். பயங்கர குளிர். இது மதுரையானே எனக்கு தெரியலை, அவ்வளோ ஒரு குளிர். வேக வேகமாக குளிச்சு, சரி இன்னைக்கு இன்னையிலேருந்து தைப்பூசத்துக்கு வந்து இருபத்தோரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சாமியெல்லாம் கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எந்திரிச்ச உடனே வீடை மாஃப் போட்டுட்டு சாமி படத்துக்கெல்லாம் புதுசாக பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு முருகனுக்கு தான் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு வந்து கீழே கோலம் போட்டுட்டு, எப்போவுமே இந்த சரவண பவ கோலம் தான் போடுவேன். ஏன்னா இங்கனக்குள்ள வீட்டு பூஜை அறைக்கு கீழே இவ்வளோ தான் சிம்பிளாக தான் இருக்கும் என்னோடய பூஜை அறை. ரொம்ப வந்து எங்கள் வீடு இப்போ தான் கட்டியிருக்கோம். பட் வந்து ரொம்ப பிளான் பண்ணி ரொம்ப ஆடம்பர செலவு எதுவுமே பண்ணாமல் எந்த அளவுக்கு நம்ம வந்து எது தேவையோ அதை மட்டுமே செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கோம். ஸோ பூஜை அறை வந்து பெருசாலாம் இருக்காது, இவ்வளோ தான் பூஜை அறை. ஸோ கோலமெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு முருகனுக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, அப்புறம் குபேர விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லி பத்தி காமிச்சு சூடம் காமிச்சு, சரி ஓகே இன்றைக்கி வந்து நல்லபடியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படின்னா அஞ் ஆறு மணி ஆகுறதுக்குள்ளே நான் எல்லாமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு சரி ஓகேன்னு சொல்லி எப்போவுமே நான் காலையில் எந்திரிச்சு மேக்ஸிமம் நான் நினச்சா இந்த காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கு குளித்து விளக்கு பொருத்துவேன். எப்போல்லாம் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கோ, எப்போல்லாம் நான் சந்தோஷப்படுறேனோ, எப்போல்லாம் எனக்கு முடியுதோ அப்போல்லாம் வந்து நான் விளக்கு பொருத்துவேன். ஸோ காலையில் எந்திரிச்சு எல்லாமே பண்ணியாச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக விளக்கு பொருத்தி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. என்ன ஒரு மேஜிக் நடக்கு நடக்குதுன்னா, இப்போ ஒரு ஒன் மந்த்தாகவே நான் எப்போ காலையில் எந்திரிச்சு விடிய காலையில் எந்திரிச்சு நான் விளக்கு பொருத்தினாலும் வீட்டுக்குள்ளே வந்து சிட்டுக்குருவி வருது. எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு காம்பவுண்டுக்குள்ளே வந்து கூடு கட்டியிருக்கு. நாங்கள் தான் அதை வந்து செட் பண்ணோம். சரி வந்து கூடு கட்டினா நல்லதே அப்படின்னு சொல்லி இந்த தொங்குற பூச்சட்டி இருக்குல்ல, அது வாங்கி நான் செடியெல்லாம் வைக்கலை. சரின்னு சொல்லி இதுக்காவது யூஸ் பண்ணலான்னு சொல்லி ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி அந்த அதை வந்து நான் பின்னாடி வீடியோவில் வந்து இதில் கூட நான் ஆட் பண்ணுறேன், பின்னாடி முடியும் போது ஆட் பண்ணுறேன். அதில் வந்து இந்த வைக்க போரெல்லாம் வச்சு தொங்க விட்டோம். அதில் வந்து சிட்டுக்குருவி வந்து உட்காந்து கூடும் கட்டிருச்சு, முட்டையெல்லாம் போட்டு நிறையா குஞ்சுகளும் பொரிச்சிருக்கு. பட் இப்போ தான் இப்போ இந்த வீட்டுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒன் மந்த்தாக வந்து நான் எப்போல்லாம் மார்னிங் எந்திரிச்சு நான் லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஒரு அஞ்சு மணிக்கு சாமி கும்பிட்றனோ, கரெக்டாக சாமி கும்பிட்டு முடித்தோடனே சிட்டுக்குருவி வந்து வீட்டுக்குள்ளே வருது. வந்து நல்லா ஹால்லையே சுற்றும். எனக்கு என்ன ஒரு பயம்னா பெட்ரூம்குள்ளே வந்து ஃபேன் ஓடும். பட் பெட்ரூம்குள்ளே போனதில்லை, கிச்சனுக்குள்ளே போகும், என்ட்ரன்ஸ் ரூம் இருக்குல்ல அங்கே போகும். இந்த பக்கம் ஒரு குட்டி பெட்ரூம் இருக்குது, அந்த பெட்ரூம்குள்ளே போகும், ஹாலில் சுற்றும். பட் அந்த பெட்ரூம்குள்ளே இது வரைக்கும் போனதில்லை. போகாத வரைக்கும் நல்லது. ஏன்னா ஃபேன் ஓடும், ஃபேன் வந்து இவங்க தூங்குறனால ஆஃப் பண்ண முடியாது. ஸோ வந்து இன்றைக்கும் வந்து சிட்டுக்குருவி வந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும், ரொம்ப நேரம் இருக்கும். எப்போ அது போகுதுன்னா என்னோடய ஹஸ்பண்ட் இந்த விடிஞ்சு ஒரு ஏழு மணிக்கு குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் வருவாங்களா, அந்த அது எப்போ போகுதுன்னே எனக்கு தெரியாது. நான் நோட் பண்ணுவேன். பட் ஆனால் அது ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி. ஏன்னா சிட்டுக்குருவி வர்றதெல்லாம் ரொம்ப நல்லது. இன்றைக்கும் வந்துச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி எப்படியாவது இருபத்தோரு நாள் வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா என்ன ஆச்சுன்னா ஒரு நல்ல ஒரு தடங்கல் என்னென்னா, ஹஸ்பண்டோட அக்கா அண்ணனோட பாப்பா வந்து பெரிய பொண்ணாயிட்டாங்க. ஸோ வந்து விளக்கு பொருத்தக்கூடாது. பரவாயில்ல, நான் வந்து இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து விளக்கு பொருத்தாமல் மனசுலேயே சாமி கும்பிடலான்ட்டு. இதுதான் அந்த சிட்டுக்குருவி கூடு கட்டி இருக்கிறது. நாங்களாக தான் செட் பண்ணோம்.